அதிகாரி ஐயா அவர்களுக்கு தேவேந்திர குலர் அவர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருக்கோவில் விழாக்கம்பியா சார்பாகவும் செங்குளத்தான்பட்டி ஊர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் சால்வை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. உயர் திரு காவல் அதிகாரி ஐயா மேடைக்கு வந்து சால்வையை பெற்று செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்பட்டுக் கொள்கிறோம். இதொரு சிறந்த ஒரு நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கி சிறந்த ஒரு முறையில் காவல் புரிந்து கொண்டிருக்கும் சார்பு ஆய்வாளர் அருமை ஐயா காவல் சார்பாகவும் தேவேந்திர குலருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருக்கோவில் விழா கமிட்டியாளர் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம்.
போட்டோல பார்த்திருப்பேன், சினிமால பார்த்திருப்பேன், டிவில பார்த்திருப்பேன், ஏன் கூண்டுல கூட பார்த்திருப்பேன். கம்பீரமா காட்டுல நடந்து பார்த்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பார்த்திருக்கியா? ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்லா பாக்குறியா? பாக்குறியா?
செங்குளத்துப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக ஆடல் பாடல் நடந்து ஆடல் பாடல் சிறப்பாக நடந்து முடிந்தது. இவ்வளோ நேரம் அமைதியாக.